இங்கே ஒருத்தன் பனிமலைக்கு நடுவில் குழி தோண்டிட்டு இருக்கான். இதெல்லாம் ஏன் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்த பிளைன் கிராஷ் ஆகி இந்த பனிமலைக்கு நடுவில் மாட்டியிருப்பான். அதனால தான் எஸ்ஓஎஸ் சிம்பிள் மாதிரி குழி தோண்டிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த கிராஷ் ஆன பிளைன்குள்ளே தான் ரொம்ப நாளாவே தங்கிட்டு வருவான். இவன் இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா ஒரு குழி தோண்டி மீன் பிடிப்பான். ஒரு நாள் ஆனால் போதும் இவன் வாட்சில் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இவன் கால் ரொம்பவே டேமேஜ் ஆகிருக்கும். அடுத்த நாள் இவன் மீன் பிடிக்கலான்னு போயிட்டு இருப்பான்.
அடுத்த
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீன்லாம் செத்து கிடக்கும். அதுக்கு பக்கத்துலேயே கரடியோட கால் வச்சிருக்கும். உடனே அதை பார்த்து பயந்துட்டு இவன் ஏரோப்ளேன்குள்ளே போயிட்டு ஒளிஞ்சுப்பான். எத்தனை நாள் தான் உள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு வெளியே கிளம்புவான்.
இவன்
ஒரு சிக்னல் எடுத்துட்டு அங்கே இருக்க பனிமலைக்கு போயிடுவான். உடனே கீழே பார்த்தா ஒரு பனிக்கரடி இருக்கும். அதை பார்த்து மறுபடியும் பயந்துருவான். கீழே போகலான்னு பார்ப்பான். உடனே இந்த சிக்னல் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ மேலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் போயிட்டு இருக்கும். உடனே இவன் ஒரு கொடி எடுத்து ஆட்டிட்டு இருப்பான். அதை பார்த்து அந்த ஹெலிகாப்டர் இங்கே வந்துட்டு இருக்கும். இவன் கிட்ட வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பனி புயல் ரொம்பவே வீச ஆரம்பிச்சிடும்.
இவன்
அந்த ஹெலிகாப்டரும் கண்ட்ரோல் மீறி அங்கே இருக்க பனிமலையில போயிட்டு வெடிச்சிடும்.
உடனே
உடனே அந்த ஹெலிகாப்டர் வெடிச்ச இடத்துக்கு போவான். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பைலட் இறந்து போயிருப்பான். அந்த பொண்ணு மட்டும் உயிரோட இருப்பான். அங்கே இருக்க ஒரு டோரில் போட்டு அந்த பொண்ணை இவன் இடத்துக்கு கூட்டிட்டு வந்துருவான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அந்த ஹெலிகாப்டருக்கு போவான். அங்கே ஒரு மேப் இருக்கும். அப்புறம் சிலிண்டரும் கேஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் இவன் இடத்துக்கு எடுத்து வந்துருவான். உடனே நூடுல்ஸ் செஞ்சு இவனே சாப்பிட ஆரம்பிச்சிருவான்.
உடனே
கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கண் முழிக்க ஆரம்பிப்பா. அவளுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் மருந்து கொடுத்துருவான். அந்த பொண்ணு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிருவா.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அவன் எடுத்து அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஏர்போர்ட்டுக்கு போக ரூட் போட்டுட்டு இருப்பான். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இவன் பிளைனில் ஒரு ஸ்ட்ரெச்சர் இருக்கும்.
அடுத்தான்
அதில் அந்த பொண்ணை படுக்க போட்டு இழுத்துட்டு போவான். ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெரிய பனிமலை வந்துடும்.
இந்த
மலைக்கு மேலே எப்படி இந்த பொண்ணை வச்சு ஏறுதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை இங்கேயே விட்டுட்டு போகலாமான்னு பார்க்குவான். அதுக்கப்புறம் வேற வழி கிடைக்குதான்னு சொல்லிட்டு அந்த மேப் எடுத்து பார்ப்பான். அப்போக்கி பார்த்தீங்கன்னா சுற்றி மூணு கிலோமீட்டர் போகிற மாதிரி ஒரு வழி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வழியில போக ஆரம்பிச்சிருவாங்க ரெண்டு பேரும். அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு குகைக்குள்ள தங்கியிருப்பாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பனிக்கரடி வந்துடும். அதை பார்த்து அவன் ரொம்பவே பயந்து போயிடுவான். அதுக்கப்புறம் அவன் கிட்ட இருக்க ஒரு ஃபயர் லேம்ப் எடுத்து காட்டுவான். அந்த பனிக்கரடி அதை பார்த்து பயந்து ஓடி போயிடும்.
அடுத்த
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்பவே பனி புயல் வீச ஆரம்பிச்சிடும். இவனால சுத்தமாக முடியாது. அங்கே இருக்க ஸ்ட்ரெச்சரை போட்டு ரெண்டு பேரும் அதே இடத்துல நைட்டு படுத்துருவாங்க. அடுத்த நாள் எழுந்து பார்க்கும்போது இவனால சுத்தமாகவே முடியாது. ஆனாலும் அந்த பொண்ணை இழுத்துக்கிட்டு ஒரு இடத்துக்கு போவான். அங்கே நெருப்பை பற்ற வச்சு அந்த பொண்ணு கொஞ்சம் தண்ணி கொடுப்பான். ஆனால் அந்த பொண்ணு கொஞ்சம் கூட தண்ணியே குடிக்காது. உடனே அந்த பொண்ணு வாயிலிருந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும்.
உடனே
அதை பார்த்து இவன் ரொம்பவே பயந்து போயிடுவான். எப்படி இந்த பொண்ணு இறந்து போயிடுவான், நம்மளாச்சும் தப்பிச்சு போகலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு பள்ளத்தில் அவன் விழுந்துருவான். அந்த பள்ளத்தில் ஒரு கல் இருக்கும்.
அந்த
அதுக்கு நடுவில் இவன் காலு பயங்கரமாக மாட்டிருக்கும். ஏன்னா இவன் காலு ஏற்கனவே ரொம்பவே அடிபட்டிருக்கும். அதனால இவனால நடக்கவும் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து அந்த பொண்ணு கிட்ட போவான். அந்த பொண்ணு கிட்ட போனதுக்கு அப்புறம் அவள் பாக்கெட்ல இருந்து ஒரு போட்டோ எடுப்பான்.
அந்த
உடனே அந்த பொண்ணு கண் முழிச்சு பேச ஆரம்பிச்சிருவா. அதை நினைச்சு இவன் ரொம்பவே அழ ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இந்த பொண்ணை இதே இடத்துல விட்டுட்டு போகலாம்னு நினைச்சிருப்பான்.
ஏன்
அதை நினைச்சு தான் அவன் ஃபீல் பண்ணுவான் ரொம்பவே. அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஸ்ட்ரெச்சரில் போட்டு மறுபடியும் இழுத்துட்டு போவான். இவனால கொஞ்சம் கூட நடக்கவே முடியாது. ஆனால் ஒரு பனிமலைக்கு மேலே வந்துடும்.
அந்த
பனிமலைக்கு பக்கத்தில் தான் ஏர்போர்ட் இருக்கும். மேலே ஏறி பார்ப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் வரும். அதுக்கப்புறம் அவன் ரொம்பவே சந்தோஷமாகிடுவான்.